அகில் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. இன்றைக்கி தென்காசி மாவட்டம், தென்காசி மாவட்டத்தில் ஊருடைய மைய பகுதியில் ஒரு திருமண மண்டபம் பார்க்க வந்திருக்கோம். இந்த திருமண மண்டபம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பதினேழு சென்டில் அமைந்துள்ளது. பிரம்மாண்டமான திருமண மண்டபங்க. வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு, திறப்புலா நோக்கி இருக்குது. இந்த மண்டபம் தேவைன்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். டைரெக்டாக பார்ட்டியை கூப்பிட்டு போகிறேன். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசுவோம். இது வந்து ஒரு ஏக்கர் பதினேழு சென்டில் அமைஞ்சிருக்கு. ஃபுல் ஏசி தாங்க. மேலே வந்து ரூம்ஸ் இருக்குது. சைடில் வந்து இந்த பக்கம் வந்து டைனிங் ஹால் இருக்குது. அருமையான மண்டபம். இந்த மண்டபம் தேவைன்னா, மண்டபம் பிடிச்சிருந்தா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். நேராக ஓனர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன். ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசுங்க. அவர் வந்து பதினஞ்சு கோடி ரூபா கேட்குறாரு. ஒரு ஏக்கர் பதினேழு சென்ட். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேங்க. மண்டபம் தேவைன்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.